வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நிறைய எடுத்து சாப்பிடுங்க. அம்மாவுக்கு தோசை கொடுத்தேன், வேணான்ட்டாங்க. ஓம்புடி தான் வேணும்னு தூக்கி போட்டாங்க தோசையை. சரின்னு ஓம்புடி கொடுத்தேன். இப்போ நீங்களும் ஓம்புடி தான் சாப்பிட்றீங்க. நீங்களும் பழக்கம் பண்ணுங்கம்மா, தோசை சாப்பிட்ணும், மம்மு சாப்பிட்ணும், சரியா? எதை கொடுத்தாலும் சாப்பிட்ணும், எதுவும் வேண்டான்னு சொல்லக்கூடாது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கிளியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.